வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வூதியம் பெறுவோருக்கு வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரணிலுக்காக போராடியவர்களை கைது செய்ய நடவடிக்கை. ஓடும் ரயிலிலிருந்து கீழே இறங்க முயன்ற நபருக்கு நேர்ந்த விபரீதம். அரசாங்கம் அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளது, நாமல் விசனம். அனைத்து அரச நிறுவனங்களிலும் நிறுவப்படவுள்ள கைரேகை ஸ்கேனர்கள். ராஜபக்சர்களுக்காக கிழக்கில் முகாம் அமைத்த பிள்ளையான் ஆயுதங்களுடன் சிக்கிய 70 பேர். யாழில் உணவக கழிவு நீரை வெளியேற்றியவருக்கு அபராதம். அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய நிலுவைத் தொகை அக்டோபர் மாதம் இறுதிக்குள் வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை ஓய்வூதிய திணைக்களம் தெரிவித்துள்ளது. சைபர் தாக்குதலின் பின்னர் அரசு ஊழியர்களின் தரவு கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஓய்வூதிய கொடுப்பனவை செலுத்த முடியவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுமார் 4 மாதங்களாக சில அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய கொடுப்பனவை முழுமையாக செலுத்த முடியாமல் போயுள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சாமிந்த ஹெட்டியராட்சி தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வருடம் ஓய்வு பெற்ற மிகச் சிலர் எவ்வித ஓய்வூதிய கொடுப்பனவையும் பெற்றுக்கொள்ளவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆகஸ்ட் மாதத்திற்கான சிரேஷ்ட பிரஜை கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 5,99,730 பயனாளிகளுக்கான கொடுப்பனவிற்காக அரசாங்கத்தினால் 2,900 மில்லியன் ரூபாய் வரையான தொகை ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு வெளியே போராட்டத்தை ஏற்பாடு செய்த நபர்களை அடையாளம் காண விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரிக்கப்பட்ட போது நடாத்தப்பட்ட போராட்டம் நீதிமன்ற அவமதிப்பு சம்பவமாக கருதப்படுவதாக போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். இந்நிலையில் அதன் ஏற்பாட்டாளர்களை அடையாளம் காண புகைப்பட ஆதாரங்களை தற்போது ஆராய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் கிடைக்கக்கூடிய புகைப்படங்கள் மூலம் போராட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை அடையாளம் காண தங்களுக்கு சிறிது நேரம் தேவை என்று காவல்துறை மா அதிபர் கூறியுள்ளார். இச்சம்பவம் நீதிமன்றத்தை ரணிலுக்கு பிணை வழங்க அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இது ஒரு அவமதிப்பு செயலாகும் என்று நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். இந்நிலையில் விசாரணைகள் முடிந்ததும் தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
பதுளை பண்டாரவளை ரயில் நிலையத்திற்கு அருகில் ஓடும் ரயிலில் இருந்து கீழே தவறி விழுந்த நபர் ஒருவர் அதே ரயிலில் மோதுண்டு உயிரிழந்துள்ளதாக பண்டாரவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் கண்டி பிலிமத்தலாவை பிரதேசத்தைச் சேர்ந்த நபரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த பொடிமெனிக்கே ரயிலில் பயணித்துள்ள நிலையில் பண்டாரவளை ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்துவதற்கு முன்னரே ரயிலில் இருந்து கீழே இறங்க முயன்ற போது கீழே தவறி விழுந்து அதே ரயிலில் மோதி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் பண்டாரவளை ஆதார வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பண்டாரவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கம் அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அனைத்து படை வீரர்கள், தொழிற்சங்கங்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் தேசிய இயக்கங்கள் என்பனவற்றை அரசாங்கம் அடக்குமுறைக்கு உட்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சங்கங்களை படை வீரர்களையும் அடக்குமுறைக்கு உட்படுத்தியதனை ஏற்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். படை வீரர்கள் வேட்டையாடப்படுவதனை முற்றாக எதிர்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் இவ்வாறான நடவடிக்கைகளை தாம் எந்த காலத்திலும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கம் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளாது அடக்குமுறைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த அடக்குமுறைகளை எதிர்கொள்ள தாம் பூரண ஆயத்த நிலையில் இருப்பதாக நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். தற்போது கைரேகை ஸ்கேனர் இல்லாத அனைத்து அரசு நிறுவனங்களிலும் கைரேகை ஸ்கேனர்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. பல அரசு அலுவலகங்களில் ஏற்கனவே கைரேகை ஸ்கேனர்கள் பொருத்தப்பட்டிருந்தாலும் இதுவரை இந்த முறைமையை சிலர் பின்பற்றுவதில்லை என அமைச்சர் AHMH Abeyratne தெரிவித்துள்ளார். கைரேகை ஸ்கேனர்களை அனைத்து நிறுவனங்களுக்கும் அறிமுகப்படுத்தப்படுவதை அரசாங்கம் உறுதி செய்யும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அது ஊழியர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் ஒரு வசதியான செயல்முறை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் சமீபத்தில் மேலதிக நேர கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் இந்த கொடுப்பனவுகளை துல்லியமாக வழங்கப்படுவதை உறுதி செய்வது மிக முக்கியமானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு அரசு நிதியில் ஊதியம் வழங்கப்படுவதால் வேதனம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகள் முறையாக கணக்கிட வேண்டும் என அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல சீருடைகளை அணிந்து கொண்டு கோட்டபாய ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு தேவையான செயற்பாடுகளை பிள்ளையான் செய்ததாக முன்னாள் அமைச்சர் பீல் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளியும் இலங்கையின் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகளில் இருந்து பிரிந்து வந்த பிள்ளையான் சுங்காவில் பகுதிக்கு வடக்கு பக்கம் இருந்த சிங்கள கிராமத்திற்கு அருகில் காட்டில் ஒரு முகாம் அமைத்துக் கொண்டிருந்தார். அங்கு 150 பேர் இருந்தனர். அதில் 80 பேர் 13 வயதிற்கு குறைந்தவர்கள். அவர்களை நாம் ICRCயிடம் பாரப்படுத்தினோம். மிகுதி 70 பேரும் ஆயுதங்களுடன் இருந்தனர். நாங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கினோம். பின்னர் பிள்ளையான் ராஜபக்சர்களுடன் தான் இருந்தார். அவர்கள்தான் பிள்ளையானை அரசியலுக்கு கொண்டு வந்தனர். ராஜபக்சர்கள்தான் அவரை கிழக்கு மாகாண முதலமைச்சராக்கினார்கள். மேலும் பிள்ளையான் ராஜபக்சர்களுக்கு தேவையானவற்றை கிழக்கில் செய்து கொண்டிருந்தார். அந்த காலத்தில் பிள்ளையான் பல சம்பவங்களுடன் தொடர்பு பட்டிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் உணவகத்தின் கழிவு நீரை வீதியில் விட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு 20,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கடை உரிமையாளர் பருத்தித்துறை பகுதியில் அமைந்துள்ள உணவகத்தில் இருந்து வெளியேறும் கழிவு நீரினை கழிவுநீர் தொட்டியினுள் விடாது வெளிச்சூழலுக்கு அப்புறப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் உணவகத்தில் கழிவுகள் திரள அனுமதித்தமை, உடல்நல தகுதியை உறுதிப்படுத்தும் மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் உணவினை கையாண்டமை உள்ளிட்ட குற்றங்கள் சுமத்தப்பட்டு உணவக உரிமையாளருக்கு எதிராக பருத்தித்துறை நகர சபையின் பொது சுகாதார பரிசோதகரால் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உரிமையாளர் தன் மீது குற்றங்களை ஏற்றுக்கொண்டதை அடுத்து உரிமையாளரை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் 20,000 ரூபாய் அபராதத்தையும் விதித்துள்ளது.